இந்த ரெண்டு கட்சியும் திராவிட கட்சிகளை நம்பி நம்பி மக்கள் ஏமாந்தது போதும்.
வினோத் தம்பி வந்து நல்லது செய்வாருன்னு ரொம்ப எதிர்பார்த்து நாங்கள் காத்துட்டு இருக்கிறோம். அவர் வந்தே தீரணும்.
Touring Talkies ரசிகர்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி தான் ajith படத்தை பற்றியும் சொன்னாங்க.
சரி, எனக்கு தெரிஞ்ச வரையும் சார் என்னன்னா, ajith சாருக்கு வந்து அடுத்த படத்துக்கு கன்ஃபார்ம்டா சேலரி, ஒரு பெரிய சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ajith சாருடைய பாயிண்ட் ஆஃப் என்னன்னா, அவருக்கு இவ்வளவு கொடுக்கும்போது எனக்கு ஏன் கொடுக்க முடியாது?
அதுதான் ajithனுடைய சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு vijay தான்.
vijay சாருக்கு இவ்வளவு சம்பளம்னு இந்த படத்துக்கு அடுத்த படத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணிருக்குன்னா, அப்ப எனக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெஸ்பெக்டடான ஒரு ஃபிகர் கொடுங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் படம் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க தமிழ்நாடு தியேட்டர்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பிரச்சனை இல்லை, குட்டிச்சவரெல்லாம் பிரச்சனை இல்லை. இண்டஸ்ட்ரி வந்து ஒரு அன்ஃபேரா போயிட்டு இருக்கு. இவங்க எல்லாருமே நடிகர்கள் எல்லாருமே, எல்லா நடிகர்களுமே
நீங்கள் சொன்ன அந்த படத்தை பற்றி நான் கேள்விப்பட்டேன். ஆதிக் ரவிச்சந்திரன் படத்தை முடிச்சுட்டு அடுத்த படத்தை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாருன்னு.
ஆமா.
பிரச்சனை எங்கே இருக்குதுன்னா சம்பளத்தில் தான் எடுத்துகிட்டு இருக்குன்னு எனக்கு சொன்னாங்க. ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே வந்து Tamil Cinema உலகத்தில் வந்து எல்லாருடைய சம்பளம் தான் பெரிய அளவு விவாதிக்கப்படுது. ஒரு பத்திரிகை கூட நீங்கள் செய்தி பார்த்துருப்பீங்க, lokesh kanagaraj டைரக்ஷனில் rajnikanth நடிக்கிற படத்துக்கு அவருடைய சம்பளம் 280 கோடி ரூபாய் அப்படின்னு ஒரு நியூஸ். இப்போ நம்முடைய நிகழ்ச்சியில் கூட ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருந்தார். நான் சொன்னேன், அந்த படத்தை பற்றி இன்னும் எந்த விஷயமே முடிவாகலை, அதுக்குள்ளே இந்த சம்பளம் அதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னு எனக்கு தெரியலன்னு. அதே மாதிரி தான் ajith படத்தை பற்றியும் சொன்னாங்க. அந்த படத்துக்கு வந்து ajithனுடைய சம்பளம் 200 கோடி ரூபா அப்படின்றதுல அவர் தெளிவாக இருக்கார். 200 கோடி ரூபா கொடுத்தா தான் அது நடிப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் அதுக்கு வந்துக்கிட்டு இருக்கு.
சரி, எனக்கு தெரிஞ்ச வரையும் சார் என்னன்னா, ajith சாருக்கு வந்து அடுத்த படத்துக்கு கன்ஃபார்ம்டா சேலரி, ஒரு பெரிய சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க மைத்ரி மூவிக்கு.
ஆமாம்,
இப்போ ajith சாருடைய பாயிண்ட் ஆஃப் என்னன்னா, அடுத்த படத்தினுடைய பேனர் அவங்க பேசிட்டு இருக்காங்க. அந்த டைரக்டர் சைன் பண்ணிட்டாங்க அந்த பேனர்ல, இவர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பேனருடைய பாயிண்ட் ஆஃப் என்னன்னா, சார் இந்த சம்பளமே பெருசு, அதாவது மைத்ரி மூவிக்கு கொடுத்த சம்பளமே பெருசு அப்படின்னும் போது அதை தாண்டி கொடுக்க முடியாதுன்ற ஒரு பேச்சுவார்த்தை தான் போயிட்டு இருக்கே தவிர அதை மேட்ச் பண்ணணும்னு சொல்லவே இல்லை, அதை கம்மி பண்றேன்னு யாரும் சொல்லல. இப்போ அவருக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல சார். இப்போ ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்க்கும் எப்படி இருக்குன்னா, அவருக்கு இவ்வளவு கொடுக்கும்போது எனக்கு ஏன் கொடுக்க முடியாது?
அதுதான் ajithனுடைய சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு vijay தான்.
நான் என்ன சொல்றேன், ஊடகங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கு. என்னன்னா, எக்ஸாசரேட் பண்ணி ஊடகங்கள் பேசிட்டே இருக்கு. இப்போ ஊடகங்கள்ல வந்து சம்பளம் என்பது மிகப்பெரிய பேச்சுவார்த்தையா போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
இப்போ என்ன சார், அவர் என்ன ஆக்சுவல் நம்ம லாஸ்ட் இதுல பேசணும், அவருக்கு ஒரு சம்பளம் அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா வெளியில வரது ஒரு 20% எக்ஸ்ட்ரா வருது. இப்போ ajith சார் கேட்டும்போது அவர் பேனருக்கு ஃபோன் பண்ணியோ இல்லை vijay சார் ஃபோன் பண்ணி கேட்க முடியாதுல்ல, எவ்வளோ சம்பளம் இந்த படத்துக்கு வாங்கிருக்கீங்கன்னு. அவர் என்ன பண்ணுவாரு, எல்லா ஊடகங்களும் இதானே வருது, அப்போ இதுதான் சம்பளம், அப்போ எனக்கு அது ஒர்த்து இல்லையா அப்படிதான் வந்து நிற்கும். இப்போ ajith சார் பொறுத்தவரைக்கும் எப்படி இருக்கலாம்னா, இப்போ நீங்க ajith vijay சாருக்கு இவ்வளோ சம்பளம்னு இந்த படத்துக்கு அடுத்த படத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்குன்னா, அப்போ எனக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெஸ்பெக்டடான ஒரு ஃபிகர் கொடுங்க. இப்போ இந்த படத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன்றதுக்காக, அதாவது அடுத்த படம் ஆதிக் ரவிச்சந்திரன் படம் ஒத்துக்கிட்டதுக்காக நீங்க அதே சம்பளத்தை எப்படி சொல்லலாம் அப்படின்னு. இப்போ அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் என்னன்னா, எப்படிடா இது ஏற்கனவே இது ரொம்ப ஹையா இருக்கு, இதை தாண்டி ஒரு அமௌண்ட்டா அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் இருக்குமே தவிர, யாருமே வந்து இப்போ அவர் கரண்ட்ல சார்ஜ் பண்ற அடுத்த படத்துக்கான சம்பளத்தை டிஸ்பியூட் பண்ணல. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய சம்பளம் தான் வந்து மைத்ரி மூவிக்கு சைன் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த சம்பளத்தை மேட்ச் பண்றதா அதை தாண்டி கொடுக்கறதான்றதை அந்த பேனர் டிசைட் பண்ணும். ஸோ அது வந்து சார் இன்னைக்கு எதுவுமே தடுக்க முடியாத ஒரு விஷயம், சம்பளங்கள் கூடிட்டே போகுது.
ம்.
எப்படின்னா, ஒரு அப்கமிங் ஆக்டர் ஒரு படம் தான் இட்டு கொடுத்துருக்காரு, அவர் அந்த படத்துக்கு வாங்கின சம்பளம் பார்த்தீங்கன்னா லெஸ் தென் 1 crore. அடுத்த படத்துக்கு வந்து அவர் 4 கோடி கேட்டாருன்னா எனக்கு ஒன்றுமே புரியல, 1 to 4 என்ன அது 1 கோடி கூட வாங்கல 4 கோடியா, அடுத்த படத்துக்கு 7 கோடி கேட்கிறார் அப்படின்லாம் ஒரு ரூமர் வருது. ஆனால் இது எல்லாமே நான் ரூமராக பார்க்குறேன். இப்போ நீங்கள் ஆர்டிஸ்ட் கிட்ட கேட்டீங்கன்னா, சார் நான் எங்கே சார் கேட்டேன் அப்படின்னு, எப்படின்னா நம்மளே பில்டப் பண்ணிட்டு போகிறோம் ஊடகங்களில். அதாவது அவர் உண்மையிலே கேட்டாரான்னு தெரியாது, யாரோ ஒருத்தர் சொல்லி ஊடகங்களில் எக்ஸாசரேட் பண்ணிட்டே இருக்காங்க. இது இண்டஸ்ட்ரியை பாதிக்குதுன்னு என்னுடைய தாழ்மையான கருத்து. எப்படி இண்டஸ்ட்ரியை பாதிக்குதுன்னா, இது உண்மையாயிடுது. நீங்க பேச பேச என்ன ஆகுதுன்னா, ஊடகங்களை வந்து இந்த சம்பளங்களை இன்க்ரீஸ் பண்ணி பேச பேச ஆர்டிஸ்ட் மத்தியில இது உணர்வுபூர்வமா அதை ஒன்று ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சரி, எனக்கு அப்போ அவ்வளோ சம்பளம் இருக்கு போல இருக்கு, அதனால தானே இவ்வளோ பேசுறாங்க, அப்போ நான் கேட்கலாமே, ஏன் தப்பு இல்லை? இப்போ முன்னாடி எஸ்டேட் பண்ணியிருப்பாங்க, 6 கோடி கேட்கலாமா, நம்ம அதுக்கான தகுதி இருக்கா, என்னோட பிஸ்னஸ் இருக்கா, தகுதின்றதை விட பிஸ்னஸ் எனக்கு வந்து இவ்வளோ பிஸ்னஸ் இருக்கா அப்படின்னு நினைக்காம, இப்போ இவ்வளோ பேர் பேசும்போது ஏன் கேட்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும்ல. ஸோ ஒரு தாழ்மையான வேண்டுகோள்னா, ஊடகங்கள்ல நீங்க ஒரு சம்பளத்தை எக்ஸாசரேட் பண்ணி நீங்க சொல்ல ஆரம்பிக்க, அதை இன்னொருத்தர் பேச, அதை இன்னொருத்தர் கன்ஃபார்ம் பண்ண, அடுத்தடுத்து அது வந்து பேச ஆரம்பிக்க என்ன ஆயிடுதுன்னா அந்த அமௌண்ட் ஃபிக்ஸ் ஆயிடுது. அந்த அமௌண்ட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா, இப்போ அவர் கரண்ட்ல எவ்வளோ கேட்கணும்னு நினைக்கிறாரோ அதோட 100% மோர். நீங்க முடிஞ்ச வரையும் அத்தன்டிக்கா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். என்கொயரி பண்ணி ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல என்கொயரி பண்ணி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இப்படி ரூமரா சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, மொத்த இண்டஸ்ட்ரியும் அடுத்த கட்டமா தயாரிப்பாளர் யாருமே போக முடியல. இப்போ என்ன அதே ஆர்டிஸ்ட் கிட்ட போயிட்டு அவர் எடுத்தோடனே 6 கோடி ஆரம்பிச்சார் வச்சுங்களேன், நான் அப்படியே எழுந்து வாக் அவுட் பண்ணி தான் போவேன். ஏப்பா 1லேருந்து 2 வரையும் ஓகே, நான் உன் படத்தை வந்து 8 கோடி வரையும் எடுப்பேன் ரெடி, நீ உனக்கே 6 கோடி கொடுத்தேன்னா நான் மொத்தமாக 15-20 கோடி கொடுக்கணும். அப்போ எப்படி நான் சமாளிக்க போறேன், எப்படி பிஸ்னஸ் ஆகும்? இன்னைக்கு இருக்கிற நிலைமை நான் சொல்லிடுறேன் சார், படம் எடுத்துட்டு டிஜிட்டல் விற்க முடியாம, சேட்டலைட் விற்க முடியாம நூற்றுக்கணக்கில் படங்கள் இருக்கு.
ஆமாம்.
ஓகே, முக்கியமான படங்களே இருக்கு. முக்கியமான படங்களே சேட்டலைட் டிஜிட்டல் யாருமே பார்க்கவே, அதை தொட கூட விரும்பல. படம் நல்லா இல்லைன்னா கிடையாது சார், அவங்க கிளியரா இருக்காங்க, இல்லைங்க எங்களுக்கு வேண்டாங்க, இப்போ எதுவுமே வேணாம். நான் வந்து இப்போ வந்து நம்முடைய ட்ரேட் கைட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து டிஜிட்டலை பற்றி நான் ஒரு சர்வே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. அடுத்து சேட்டலைட் ஒன்று கொடுக்க போகிறேன், அதை நான் எக்ஸ்க்ளூசிவ் சொல்கிறேன்.
ம்.
கடந்த வருஷம் 258 படம் வந்திருக்கு சார். சேட்டலைட் வாங்கின படங்கள் 258 படங்கள்ல 55 படங்கள் தான்.
200 படம் வாங்கலை.
203 படத்தையும் சேட்டலைட் வாங்கவே இல்லை. அதில் முக்கியமான நடிகர் படங்கள்லாம் இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆக போறீங்க.
ம்.
நான் ரிப்போர்ட் அடுத்த மாதம் வரப்போது பாருங்க.
ம்.
எனக்கே அந்த அனலைஸ் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ பயம் வருது, என்னடா இது இண்டஸ்ட்ரி எங்கே போகுது இப்போ. ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து சேட்டலைட்ல நம்பி இருந்தோம், எவ்வளோ பெரிய ரெவன்யூ வரும் சேட்டலைட் நம்பி இருந்தா 203 படங்களை வாங்கல. அதில் சன் டிவி வாங்கின படங்கள் சார் 5 படங்கள். 250 படத்தில் 5 படம் தான் வாங்கியிருக்காங்க சேட்டலைட். இப்போ எவ்வளோ பெரிய ஒரு கம்பெனி
இல்லை, முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சன் டிவி வாங்குவாங்க, ஒரு பக்கம் vijay, ஒரு பக்கம் ஜெயா டிவி, ஒரு பக்கம் ராஜ் TV, ஒரு பக்கம் இத்தனை பேர் வாங்குவாங்க.
Zee TV, Raj TV, Zee TV எல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு சார்.
இப்போ எல்லாம் வாங்குறது நிறுத்திட்டாங்க.
ஜெயா டிவி கிடையாது, கலைஞர் டிவி செலக்டிவாக வாங்குறாங்க, கலர்ஸ் வாங்குறது இல்லை.
கலர்ஸ் கிடையாது.
இப்போ கலர்ஸ் வாங்க தொட்டு தான் கலர்ஸ் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ஜி செலக்டிவாக பண்ணுறாங்க, vijay டிவியில் ரொம்ப செலக்டிவாக பண்ணுறாங்க. இப்போ இப்படி ஓவராலாக சேட்டலைட் சேனல் எல்லாமே கலைஞர் டிவி செலக்டிவாக பண்ணுறாங்கன்னு வரும்போது ஓவராலாக 53 படம் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் நினச்சி பாருங்க. 258 படங்கள், 53 படம், 205 படம் வாங்கல சார் யாரும். பாருங்க.
இல்லை, இதுக்கு இன்னொரு சினாரியோ சேஞ்ச் கூட இருக்குது சார். முன்னாடி பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் வந்து எல்லா டிவி சேனல்லையும் திரைப்படங்கள் ஓடும். இப்போ வந்து வீக்கெண்டு வரைக்கும், சனிக்கிழமை வரைக்கும் சீரியலே போகுது. அவங்களுக்கு சண்டே ஒரு நாள் தான். சண்டேவும் சில நாட்கள் படங்கள், சில நாட்கள் அவங்களுடைய கேம் ஷோ அப்படின்னு ஆயிடுச்சு. அதனால் இந்த டிவி சேனலை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட்டே இருக்குல்ல, அதுவே குறைஞ்சிருச்சு படத்தை பொறுத்த வரைக்கும்.
கம்ப்ளீட்டா குறைஞ்சிச்சுன்றதை விட இவங்களே பண்றாங்க சார். இவங்களே ப்ரோக்ராம்ஸ் இன்க்ரீஸ் பண்றாங்க. எனக்கு படம் வாங்க வேண்டாம் அப்படின்றதுக்காகவே இவங்க லைவ் ப்ரோக்ராம் எல்லாம் இன்க்ரீஸ் பண்றாங்க, லைவ் பெர்ஃபார்மன்ஸ், காம்படிஷன் எல்லாம். பட் நான் சொல்ல வர்றது இண்டஸ்ட்ரி உங்களை தான் நம்பி இருக்கு. நான் செல்ஃபிஷாக பேசுறேன். ஏன்னா ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரியா நாங்கள் ரெப்ரசென்ட் பண்ணும்போது எல்லாரும் சேட்டலைட் சேனல் நம்பி இருக்கோம். சேட்டலைட் அட்லீஸ்ட் ஒரு 100 200 படமாவது வாங்கணுமா சார்? 58 படங்கள் நல்லா இல்லை, ரொம்ப கேவலமான படங்கள், உங்களுக்கு செட் ஆகலன்றது தூக்கி போடுறது ஓகே சார். ஆனால் நான் 203 படம் வாங்க மாட்டேன், 55 படம் தான் வாங்குவேன் அப்படின்னு ஒரு இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக வந்தால் எப்படி இண்டஸ்ட்ரி தாங்க முடியும்? ஏன்னா எல்லாருமே எதிர்பார்க்குற சார். இப்போ நான் ஒரு படம் ஆரம்பிக்கிறேன்னு வச்சுங்களேன், 12 கோடியில் 15 கோடியில் ஆரம்பிக்கிறேன்னா நான் ஃபர்ஸ்ட் நான் பிளான் பண்ணுவேன், சேட்டலைட் டிஜிட்டல் எனக்கு வந்து 8 கோடி வந்துடும், ஓவர்சீஸில் ஒரு 1 கோடி வந்துடும், இந்தி டப்பிங்கில் ஒரு 2 கோடி வந்துடும், இப்படி தானே பிளான் பண்ணுவேன். எதுவுமே கேரண்டி இல்லைன்னு வச்சுங்களேன். நான் என்ன படத்தை எடுத்துட்டு இருக்கேன், எதுக்கு எடுத்துட்டு இருக்கேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நான் சொல்ல வர்றது ஓவராலாக நீங்கள் எவ்வளோ தொழில் பட்ஜெட்டை கூட்டுறீங்களோ பை எக்ஸாசிரேட்டிங் சேலரிஸ், நீங்கள் எல்லாரோட சேலரியும் எக்ஸாசிரேட் பண்ணி பேச பேச என்ன ஆகுதுன்னா பட்ஜெட் கூட்டிகிட்டே போகுது. எல்லா கரண்ட்ல படம் இருக்க தயாரிப்பாளர்னா வெயிட்டிங் போக வேண்டியது தான். ஐயா சாமி என்னால் பண்ண முடியாது, என்னால் இந்த படம்லாம் எடுக்க முடியாது, இவ்வளோ பட்ஜெட்லாம் என்னால் எடுக்க முடியாது. ஏன்னா லாஜிக்கலாகவே அது சரியில்லை, லாஜிக்கலாகவே என்னால் கன்வின்ஸ் ஆக முடியல. இப்போ நான் வந்து ஒரு சில கதைகள்லாம் ஒர்க் பண்ணிட்டு நான் போய் ஆர்டிஸ்ட் கிட்ட பேசுகிறேன் சார். அவங்க சம்பளம் கேட்கும் போதே நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட 33% இருக்கேன், 33% இருக்கேன். அவர் கேட்குற சம்பளத்தில் அவர் கேட்குறது 10ன்னா நான் 3ல் இருக்கேன். என்ன காரணம்? எனக்கு 3 தான் ஒருத்தர் தெரியுது. அவர் 10ல் நிற்கிறார். என்ன பேசிஸ்ல கேட்டிங்கன்னா எக்ஸாஜரேட்டட் ஃபிகர்ஸ், யாரோ ஒரு எக்ஸாஜரேட்டட் ஃபிகர் சொல்லியிருக்காங்க. அது கலெக்ஷன் முன்னாடி முன்னாடி எப்படி இருந்ததுன்னா கலெக்ஷன் ஃபிகர்ஸ் எக்ஸாஜரேட் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன கலெக்ஷன் எக்ஸாஜரேட் ஃபிகர்னா சேலரிஸ் பற்றி எக்ஸாஜரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஊடகங்கள் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக தார்மீக கடமையை எடுத்துக்கிட்டு, ஓகே சேலரி பற்றி நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவோம், சேலரி வந்து கம்மியாக பேசுவோம், இல்லைன்னா கம்மியாக குறைச்சி பேச சொல்ல நீங்க என்ன ரியலாக அனலைஸ் பண்ணி பேசுங்க. அதை விட்டுட்டு நான் வந்து என்ன வருமோ 180 கோடினா அது எதுக்கு கம்மி, 200 சொல்லிடலாம், 200னா 250 சொல்லு, இவரோட அதிகமாக சொல்லு அப்படின்னு போக போக இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக பாதிக்கப்பட போகுது. அதுதான் என்னுடைய பாயிண்ட்.
இதுக்கான ஆரம்ப புள்ளி எங்கன்னு பார்த்தீங்கன்னா, படம் என்ன வசூல் பண்ணிச்சோ பண்ணலையோ, பல தயாரிப்பாளர்கள் தங்களுடைய வசூலை பிரம்மாண்டமாக மிகைப்படுத்தி வெளியில் சொல்ல ஆரம்பிச்சது தான். அதுதான் இதுக்கு ஆரம்ப புள்ளி. ஒரு 50 ரூபா வசூல் பண்ண படத்தை 500 ரூபா வசூல் பண்ணதாக சொல்ல தொடங்கி, அது மெல்ல மெல்ல எல்லாருக்கும் பரவி, நடிகர்களுக்கு பரவி, இயக்குநர்களுக்கு பரவி, எல்லாருக்கும் பரவி, ஒரு காலகட்டத்தில் நிஜமாவே 500 கோடி வசூல் பண்ணிச்சோம் அப்படின்னு அவங்களும் நினைக்க தொடங்கியதனுடைய விளைவு தான் இத்தனை விபரீதங்களும் எனக்கு தெரிஞ்சு.
அக்ரீட். அதாவது இந்த கலெக்ஷனை எக்ஸாசரேட் பண்ணி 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 கடைசியில் இப்போ வந்து இங்கே வந்து நிற்குது, அடுத்த கட்டமாக சேலரி வந்து நிற்குது.
ஆமாம், அது டிரான்ஸ்பரண்ட்டாக இவ்வளோதான்னு தெரிஞ்சால், இப்போ இங்கே இருக்கிற கதாநாயகர்கள் பல பேர் எனக்கு தெரிஞ்சு முதல் நாள் தேட்டரில் என்ன நடக்குதுன்னு இந்த rajnikanth படம் பார்க்குறதுக்கு மாறு வேஷத்தில் போவார்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி கொஞ்சம் மப்ளர் கிப்ளர்லாம் சுற்றின்னு போய் பார்த்தாங்கன்னா தேட்டரில் உங்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் இருக்குது, எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு கரெக்டாக தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய அடிப்படையில் அவங்க சம்பளத்தை நிர்ணயிக்கிறதுன்னு ஆரம்பித்தாங்கன்னா ப்ரொடியூசர் யாரும் அவங்கள சம்பளத்தை குறைங்கன்னு கேட்கவே தேவையில்லை, அவங்களுக்கே நிலைமை புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பா சார்.
ரியாலிட்டி.
ரியாலிட்டி என்னன்னா அவங்க தியேட்டருக்கு போய் பார்க்குறாங்களோ இல்லையோ, ஒன்றுமே கிடையாது. ப்ரொடியூசர் கிட்ட சார் என்ன கலெக்ஷன் போட்டு அனுப்புங்க, ஆக்சுவல் கலெக்ஷன் ரிப்போர்ட். இப்போ ரெட் ஜெயின்ட் இருக்கு வச்சுங்களேன், அவங்க எல்லாமே கம்ப்யூட்டரைஸ் கலெக்ஷன் தான், இது கேஷ் கிஷ்லாம் எதுவும் கிடையாது, டிஜிட்டல் தான் பண்ணுறாங்க.
ஆமாம், கரெக்ட், பக்கா
இப்போ ஒன்றுமே இல்லை, ரெட் ஜெயின்ட்ல ஃபர்ஸ்ட் வீக்ல எனக்கு கிராஸ் எவ்வளோ வந்தது, நெட் எவ்வளோ, ஷேர் எவ்வளோ, அந்த நம்பர்ஸ் எடுத்து பார்த்தாலே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் சார். ஐடியலி எப்பவுமே சொல்லுவாங்க சார், ஒரு ஆக்டர் வந்து சம்பளமாக எது கேட்கணும்னா அவருடைய தியேட்ரிக்கல் தமிழ்நாடு ஷேர் தான் ஐடியலி. உங்களுடைய தியேட்ரிக்கல் ஷேர் எவ்வளோ? தமிழ்நாட்டில் வந்து உங்கள் படம் வந்து 3 கோடி கலெக்ட் பண்ணதுன்னா அந்த 3 கோடி நீங்கள் கேட்க நியாயம். ஏன்னா தியேட்ரிக்கல் ஷேர் நீங்கள் எடுத்துங்க, டிஜிட்டல் சேட்டலைட்டு மீதி எல்லா ரைட்ஸ் மூலமாக ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு, என்னுடைய இன்ட்ரெஸ்ட் காஸ்ட்டு, ப்ராஃபிட்டை ஒரு ப்ரொடியூசர் எடுத்துக்கலாம். தமிழ்நாடு தியேட்டர்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பிரச்சனை இல்லை, குட்டிச்சவரெல்லாம் பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து டிஜிட்டல் வித்துட்டு இல்லை அதை கொடுத்துரு சார், டிஜிட்டல் தான் என்னை காப்பாத்துது ப்ரொடக்ஷன் காஸ்ட்டில், அதுவும் எனக்கு கொடுத்துரு அப்படின்னா தியேட்டருக்களும் இல்லை, இங்கே கேரண்டி இல்லை, நம்ம எவ்வளோ பேர் வருவாங்கன்னு தெரியல, எவ்வளோ ஷேர் வரும்னு தெரியல.
கரெக்ட்.
ஆனால் எனக்கு டிஜிட்டல் ரைட்ஸில் என்ன வைக்குதோ, ஏன்னா அதுதான் ஓரளவு கேரண்டி இருக்குது முக்கியமான படங்களுக்கு, அதை எனக்கு கொடுத்துரு அப்படின்னா எப்படி சார் நியாயம் இருக்குது? இப்போ இண்டஸ்ட்ரி வந்து ஒரு அன்ஃபேராக போயிட்டு இருக்கு. இவங்க எல்லாருமே நடிகர்கள் எல்லாருமே, எல்லா நடிகர்களுமே தமிழ்நாடு தியேட்டர்கள் எவ்வளோ பண்ணுது, அதுதான் பெஞ்ச் மார்க். தமிழ்நாடு தியேட்டர்கள் 80 பண்ணுதா, நீங்கள் 80 கேட்க தப்பே இல்லை. 100 பண்ணுதா, 100 பண்ண கேட்கறது தப்பே கிடையாது. ஏன்னா you deserve it. தமிழ்நாடே 100 பண்ணும்போது ப்ரொடக்ஷன் காஸ்ட்ல மீதி எல்லா டெரிட்டரியும் எல்லாம் சேர்த்து நீங்கள் சம்பளம் கேட்கலாம். அதை தாண்டி எவ்வளோ தொழில் எல்லாரும் சம்பளம் வாங்குறாங்களோ அது எல்லாமே எக்ஸாசிரேட்டடாக, அதாவது அதிகபட்சமாக கொடுக்கப்படுற சம்பளங்களா நான் பார்க்குறேன் தவிர நியாயமான சம்பளங்களா நான் பார்க்கல. இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த டிஜிட்டல் அப்படின்றது ஒரு மாதிரி பிளிப் மாதிரி பெருசாக வந்துட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. வாங்க மாட்டேன், குறைச்சா வாங்குவேன், குறைச்சி ப்ரைஸை குறைங்க அப்படின்னு வாங்க மாட்டேன் ஃபர்ஸ்ட்டு, அடுத்து குறைச்சா வாங்கிக்கிறேன், அடுத்து ரெவன்யூ ஷேர் பண்ணுறேன் இப்படின்ற ஒரு காலகட்டத்தில் எல்லா நடிகர்களும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக, எல்லா நடிகர்களும் கொஞ்சம் விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இண்டஸ்ட்ரி எப்படி நடக்குது, என்ன மாற்றங்களை புரிஞ்சுக்கிட்டு, சரி நம்ம சம்பளத்தை கட்டுக்குள்ளே வச்சுக்கலாம், நம்ம பெருசாக ப்ரொடியூசரை பாதிக்க வேணாம் அப்படின்னு அவங்க ஒரு பிளான் பண்ணி வந்தாங்கன்னா இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும்.
மலையாள திரைப்பட உலகுக்கும் பிவிஆர் தேட்டர் செயினுக்கும் மிகப்பெரிய கோல்டு வார் நடக்குது போல இருக்கே. அதனால் மலையாள படங்களை போடுறதையே நிறுத்திட்டாங்களாமே பிவிஆர் தேட்டர் செயினில். கேள்விப்பட்டீங்களா?
அதாவது கேரளாவில் மட்டும் என்ன பண்ணாங்க, இந்த விபிஎஃப் சார்ஜ்ன்றது வாரத்துக்கு 12,000 ரூபாய் இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களே சொந்தமாக ஒரு விபிஎஃப் கம்பெனி ஆரம்பிச்சு, அதாவது கியூப் மாதிரி ஒரு கம்பெனி பிடிசி, அந்த பிடிசி கம்பெனியில் என்ன பண்ணுறாங்க, 3,500 ரூபாய் மாஸ்டரிங் ப்ளஸ் வந்து கியூப் கொடுக்கறதுக்கு, அதாவது கியூப் காம்படிஷனாக ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணிட்டாங்க.
ம் ம்
அது வந்து இண்டஸ்ட்ரிக்கு பெரிய லெவலில் பெனிஃபிட். இப்போ அவங்க 300 ஸ்க்ரீன்லாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு காரணமே ரேட்டு குறைஞ்சிருச்சு, 3,500 ரூபாய் கொண்டு வந்துட்டாங்க அவங்கெல்லாம் சேர்ந்துட்டு. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, எந்த திரையரங்கம் ஓப்பன் பண்ணாலும் கேரளால பிடிசினுடைய சர்வீஸ் எடுக்கணும்ன்றாங்க.
ம்
பிடிசினுடைய சர்வீஸ் என்ன அர்த்தம், 3,500 ரூபாயில கியூப் போடணும்னு.
சரி.
இவங்க என்ன சொல்றாங்க, எங்க திரையரங்குல எந்த கியூப் சர்வீஸை போடணுன்றது எங்க டிசிஷனு. ஏன்னா பிவிஆரை பொறுத்தவரையும் அவங்களோட ஓன் சர்வீஸ் வச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ணா எல்லா ஆல் இண்டியா லெவலில் அவங்க வந்து மொத்தமாக எல்லா இதுலையும் அவங்களுடைய ப்ரொஜெக்ட் வச்சிருக்காங்க. விபிஎஃப் வாங்கிப்பாங்க அவங்க. விபிஎஃப் கண்டிப்பாக நீங்கள் கட்டணும் அவங்களுக்கு. அது எப்படின்னா நேஷனல் லெவலில் என்ன விபிஎஃப் இருக்கோ அந்த கட்டணத்தை வந்து ப்ரொடியூசர்ஸ் கொடுக்கணும். இப்போ ப்ரொடியூசர்ஸ் கேரளா என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க, நான் எப்படி வந்து பிவிஆர் மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுக்க முடியும், நேஷனல் லெவலில் என்ன சார்ஜ் பண்ணுறீங்களோ அதை நான் எப்படி கூட
அவங்க 12,000 ருபீஸோ 11,000 ருபீஸோ சார்ஜ் பண்ணுறாங்க.
அவங்க 10,000 11,000 whatever 7,500 ரூபாய் வச்சுக்கலாம் கணக்கு.
அதுதானே பிரச்சனை.
அங்கே இது 7,500 ரூபாய் சொல்கிறாங்க.
அதான்
இவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் 3,500 ரூபாய் இங்கே பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு எப்படி 7,500 ரூபாய் கொடுக்கணும் வரும்போது பிஆர் சொல்றாங்க, அப்போ நீங்கள் மோனோபோலைஸ் பண்ண முடியாது, நீங்கள் உங்களுடைய சர்வீஸை தான் எடுக்கணும்னு நீங்கள் சொல்ல முடியாது இல்லை. நாங்கள் எங்கள் தேட்டருங்க திரையரங்குல என்ன கியூபை வைக்கணுன்றது எங்கள் டிசிஷன். அதுக்கு விபிஎஃப் கட்டணத்தை வந்து நீங்கள் கொடுத்தாகணும், டிஸ்ட்ரிபியூட்டர் இது பண்ணி தான் ஆகணும். ஏன்னா எந்த டிஸ்ட்ரிபியூட்டர் படத்தை போடுறாரோ அவர் விபிஎஃப் கட்டி ஆகணும். இப்போ நான் வந்து ஒரு கோடி படத்தை ரிலீஸ் பண்ணுறேன்னா விபிஎஃப் கட்டணம் நான் தான் கட்டி ஆகணும், சரியான கட்ட மாட்டாங்க. இப்போ பிஆர் என்ன சொல்றாங்க, அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கட்டணும் போது அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்ல நான் ஏன் 7,500 ரூபாய் கட்டணும், 8,000 ரூபாய் கட்டணும், 3,500 ரூபாய் தானே மீதி திரையரங்கு அப்படின்னா இவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் நேஷனல் மல்டிப்ளெக்ஸ், எங்க மல்டிப்ளெக்ஸ்க்கான ஒரு டேர்ம்ஸ் இருக்கு, இதை நீங்க ஒத்துக்கணும்னு சொல்லும் போது இவங்க ஒரு சின்ன ஒரு கான்ஃப்ளிக்ட் வருது. இந்த கான்ஃப்ளிக்ட் வரும்போது இவங்க என்ன சொல்றாங்க, படத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. சார் இது வந்து ஒரு புரிதலோட போயிருந்தா பிரச்சனை வந்திருக்காது. இப்போ இந்த டீம் என்ன சொல்றாங்க, இப்போ நீங்க வந்து எங்களுடைய பிடிசியை விற்கலைன்னா நாங்க படம் கொடுக்க மாட்டேன்றாங்க. அவங்க சொன்னாங்க, ஓகே நீங்க படம் கொடுக்க மாட்டேன்னா நான் மலையாள சினிமா போட மாட்டோம்.
போடலையாமே இப்போ 2-3 நாளாக மலையாள படங்களே
போடல, இல்ல மொத்தமா மலையாள சினிமா போடல, ஒரு நாள் தான், நேத்துல இருந்து படம் வரல, நேற்று தான் ஆரம்பிச்சது.
வரல. ஆமாம்,
இப்போ அந்த டிஸ்பியூட்டை சால்வ் பண்ணா நாங்க வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் எல்லாரும் சேர்ந்து நாங்க என்ன பண்ணோம், ஏன்னா இது வந்து ஒரு அர்ஜென்ட்டான ஒரு விஷயம். நாளைக்கு வந்து மீட்டிங் இருக்கு ஆல் இண்டியா லெவலில், producers guild of India, Tamil film active producer association, அப்புறம் தெலுங்கு ப்ரொடியூசர் ஆக்டிவிஸ்ட் எல்லாருமே சேர்ந்து மீட் பண்ணி பிவிஆர் கூட பேசி, ஏன்னா மலையாள சினிமா பாதிக்கிறது நாளைக்கு Tamil Cinema பாதிக்கலாம், தெலுங்கு சினிமா பாதிக்கும், ஹிந்தி சினிமா பாதிக்கும்.
நேச்சுரல்.
ஸோ படத்தை நிறுத்தாதீங்க, இதை டிஸ்பியூட்டை நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நீங்களும் நம்ம எப்படி என்னன்னா, நம்மளும் வந்து என்னுடைய கியூபை தான் நீ போடணும்னு கம்பலும் பண்ண முடியாது. ஒரு திரையரங்கு இப்போ நீங்கள் எப்பயாவது போயிட்டு ஒரு திரையரங்கு போயிட்டு நான் வந்து கியூபில் இருக்கிற ப்ரொஜெக்டுக்கு தான் படம் கொடுப்பேன்னு நம்ம சொல்லக்கூடாதுல்ல.
அவங்க இருக்கிற ப்ரொஜெக்டை நம்ம கொடுக்கணும் கண்டென்ட். அவங்க எந்த ப்ரொஜெக்டாவது போட்டுக்கலாம். நம்ம என்ன சொல்லலாம்னா, சார் நீங்கள் ஓகே உங்களோட ப்ரொஜெக்டே போட்டுங்க, பிவிஆர் நேஷனல் லெவலில் என்ன ப்ரொஜெக்ட்டுக்கோ போட்டுங்க, ஆனால் எங்கள் விபிஎஃப் கட்டணம் 3500 தான் இருக்கும். இப்படி பேசலாம்.
ஆமாம்,
இது நியாயம். அதாவது நாங்கள் எல்லா திரையரங்கும் கொடுக்குற 3500 ரூபாவோ இல்லை மல்டிப்ளெக்ஸ் என்ன சார்ஜோ, மல்டிப்ளெக்ஸ் பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய். எல்லா மல்டிப்ளெக்ஸும் இங்கே இருக்கிற எல்லா மல்டிப்ளெக்ஸும் 25,000 ரூபாய். கேரளாவில் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் அந்த ரேஞ்சு. அதாவது மல்டி ஸ்க்ரீன் இருக்கும், அதில் எந்த ஸ்க்ரீன்லையாவது படத்தை போட்டுக்கலாம். அதுக்கு வந்து கால் மல்டிப்ளெக்ஸ் சார்ஜ்.
கரெக்ட்
இப்போ 15,000 ரூபாய் நாங்கள் மீதி மல்டிப்ளெக்ஸ் கொடுக்குறோம்னா 6 திரையரங்கு இருக்கிற மல்டிப்ளெக்ஸ் 15,000னா அந்த 15,000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறோம். ஆனால் நீங்கள் எந்த கியூபாவது போட்டுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் சார்ஜ் கேட்கக்கூடாது 25,000 ரூபாய் அப்படி நம்ம சொல்லலாம்.
கரெக்ட்.
அது நியாயமான ஒரு டிமாண்டாக நான் பார்க்குறேன். ஆனால் நீங்கள் எங்கள் ப்ரொஜெக்டை தான் போடணும்னு சொல்கிறதும் பிரச்சனை. மோனோபோலிஸ்டிக் ஆக்டிவ் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் இந்த மாதிரி டிக்டேட் பண்ணக்கூடாது, இது against law, which is correct. PVR சொல்றது கரெக்ட். ஒரு சைடில் என்ன சொல்றாங்க, நீங்க வந்து இந்த ப்ரொஜெக்டர் தான் போடணும், எங்களுடைய இது வச்சு தான் நீங்க பண்ணணும், கியூப் சர்வீஸ் தான் பண்ணணுன்றது against law, against monopolistic restrictive trade practice படி பார்த்தீங்கன்னா MRTP act படி நீங்க இப்படி டிமாண்ட் பண்ண முடியாதுன்னு அவங்க சொல்றாங்க. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, சரி ஓகே நீங்க சொல்றது கரெக்ட் தான், ஆனா நீங்க பண்றது நியாயமா, எங்களை வந்து இவ்வளவு சார்ஜ் கேட்குறீங்களே அப்படின்னு இவங்க சைடு சொல்றாங்க. அப்போ ரெண்டு சைட்லயும் நியாயம் இருக்கு. பேசி ஒரு தீர்வு கொண்டு வரணும். அடுத்த வாரத்துக்குள்ள தீர்வு கொண்டு வரணும் பார்க்குறோம். மல்டிப்ளெக்ஸ்ல பர்டிகுலரா பிவிஆர் மாதிரி ஒரு மல்டிப்ளெக்ஸ்ல மிகப்பெரிய ரெவன்யூ வந்துட்டு இருக்கு மலையாள படங்களுக்கு. அதை பாதிக்கப்படக்கூடாதுன்னு பார்க்குறோம். ஏன்னா அடுத்தடுத்த கட்டம் எல்லா படங்களுக்கும் இது பாதிக்கும், எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் பாதிக்கும்.
இல்லை, இது இப்போ சால்வ் ஆனால் தான் மொத்த இண்டஸ்ட்ரிக்குமே நல்லது. தமிழ் மலையாளத்துக்கு மட்டும் இல்லை, தமிழ், தெலுங்கு, கன்னடம் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தொடரக்கூடிய அபாயம் இருக்குது.
கண்டிப்பா அபாயம் இருக்கு. அதனால தான் நாங்கள் வந்து சரி ரெண்டு சைடு நியாயமா பார்க்கணும். அவங்க சைட்ல ஒரு நியாயம் இருக்கு, இவங்க சைட்ல ஒரு நியாயம் இருக்கு. நம்ம யாரை வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும்னா ஒரு தீர்வா வரணும். தீர்வா வரும்போது ஓகேங்க நீங்க ப்ரொஜெக்ட் போட்டுங்க, ஆனா எங்க சார்ஜ் மட்டும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாலே இது விஷயம் சால்வ் ஆயிடும். அதுக்கு அவங்க ஒத்துப்பாங்களா தெரியல. ஏன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, இங்கே கேரளா மட்டும் நாங்கள் இந்த சார்ஜ் பண்ணோம்னா அப்போ தமிழ்நாட்டில் எப்படி கேட்கறது, இல்லை பாம்பேல எப்படி கேட்கறது, அவங்களுடைய ப்ராப்ளம் ஒன்று இருக்கலாம். ஏன்னா டேர்ம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் வைட் ஒரே டேர்ம் தான் அவங்க ஃபாலோ பண்ணுறது.
அது
அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆல் இண்டியா லெவலில் 50 40 30ன்னு வச்சுருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸ் படம் கொடுத்ததுன்னா 52.5 அப்படி கொடுக்குறாங்க, 47.5 கொடுக்குறாங்க. இப்போ அந்த டேர்ம்ஸில் கை வைப்பீங்க அப்படின்னு கூட அவங்க வரலாம். இப்போ ஓவராலாக இது எல்லாமே பாயிண்ட் ஆஃப் டிபேட் தான். இதை வந்து பேசி தான் தீர்க்க முடியுமே தவிர மோனோபோலிஸ்டிக்காக யாருமே பண்ணக்கூடாதுன்றது எங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அசோசியேஷன் பொறுத்தவரையும் ஒரு பர்டிகுலர் தரப்பு வந்து ஒரு டெசிஷன் எடுத்து எந்த இண்டஸ்ட்ரியும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் எங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
பரபரப்பான சினிமா செய்திகள், நட்சத்திரங்களின் பேட்டிகள், சினிமா வரலாறு ஆகியவற்றை பார்க்கவும் படிக்கவும் உங்களுக்கான இணையதளம் touringtalkies.co.